இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்தாண்டம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் புதுக்கடை பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் +2 படித்து வருகிறார். இதேபோல திருவட்டார் பகுதியைச் சேர்ந்த மாணவியும் படித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த மாதம் 27ஆம் தேதி இவர்கள் இரண்டு பேரும் திடீரென்று மாயமாகினர். இதனையடுத்து குடும்பத்தினர் இரண்டு பேரையும் பள்ளி மற்றும் உறவினர் வீடுகளில் தேடி பார்த்திருக்கிறார்கள். ஆனால் எங்கு தேடியும் மாணவிகள் கிடைக்கவில்லை. இதனையடுத்து இருவருடைய பெற்றோர்களும் போலீசில் இது பற்றி புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த நிலைமையில் மாணவிகளை கண்டுபிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. இதற்கிடையே விசாரணையின் போது சில தகவல்கள் கிடைத்தன. அதாவது மாயமான மாணவிகள் இரண்டு பேரும் அதே நாளில் வேர்கிளம்பி குட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவருடன் செல்போனில் பேசியது தெரிய வந்தது. அந்த வாலிபர் பற்றி விசாரித்த போது அவரும் வீட்டிலிருந்து மாயமாகியுள்ளார். இது முக்கிய தகவலாக பார்க்கப்பட்டதால் மாணவிகள் மாயமான விஷயத்தில் அந்த நபருக்கு தொடர்பு இருக்கலாம் என போலீசார் சந்தேகித்தனர். இதனையடுத்து அந்த வாலிபரனுடைய செல்போன் எண்ணின் சிக்னலை போலீசார் கண்காணித்தனர். அப்போது சென்னை திருவான்மியூர் பகுதியில் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு விரைந்த தனிப்படை போலீசார் திருவான்மியூர் பகுதியில் சொகுசு பங்களாவில் பதுங்கியிருந்த வாலிபர் மற்றும் இரண்டு பள்ளி மாணவிகளையும் கண்டுபிடித்தனர். பின்னர் மூன்று பேரையும் குளைச்சல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் அந்த வாலிபர் குட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த 22 வயதான வினு என்பதும் பிளம்பர் வேலை செய்து வருவதும் தெரிய வந்தது. அதோடு கொலை வழக்கு, கஞ்சா வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடி என்பதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் இவருக்கு 5 ஆண்டுகளுக்கு முன் +2 படித்த மாணவி ஒருவரை கடத்தி திருமணம் செய்த நிலைமையில் 2 குழந்தைகளும் இருக்கிறார்களாம். மனைவி மற்றும் 2 குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலைமையில் ரவுடி வினுவுக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் புதுக்கடையை சேர்ந்த பள்ளி மாணவிகளுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் தனக்கு திருமணம் நடந்தது, குழந்தைகள் இருப்பது ஆகியவற்றை மறைத்து மாணவியுடன் பேசி வந்திருக்கிறார். மேலும் இந்த மாணவிகளை காதலிப்பதாகவும் கூறியுள்ளார். இதனையடுத்து இரண்டு பேரும் அடிக்கடி சந்தித்துள்ளனர். இதற்கிடையேதான் திருவட்டார் பகுதியை சேர்ந்த மாணவியின் தோழியுடன் வினு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். இரண்டு பேருடனும் அவர் மாறி மாறி உல்லாசமாக இருந்துள்ளார். இதனையடுத்து இரண்டு மாணவிகளையும் காதல் வலையில் வீழ்த்திய வினு அவர்களுடன் வெளியூர் சென்று குடும்பமும் நடத்த திட்டமிட்டார். இதனையடுத்து இருவரையும் ஒன்றாக அழைத்து சென்று ஜாலியாக இருந்த வினு சென்னைக்கு அழைத்து வந்து ஒரே வீட்டில் குடும்பம் நடத்திய போதுதான் போலீசில் சிக்கிக் கொண்டார். இதனையடுத்து வினுவை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்களாம். பாதிக்கப்பட்ட அந்த இரண்டு மாணவிகளும் மருத்துவ பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.